Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மகாநதியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி என்ன நடந்துச்சுனாக்கா, இப்போ தாத்தா ஒரு முடிவு பண்ணிட்டார். இப்போ வந்துட்டு கண்டிப்பாக ராகினியை வந்து இந்த வீட்டு மருமகளாக கொண்டாடக்கூடாது, அஜய்க்கு கல்யாணம் பண்ணக்கூடாதுன்ட்டார். இப்போ வந்துட்டு அவர் சொல்கிறது சொல்லிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் என்னென்னா அஜயோட அப்பா என்ன பண்ணுறாரு, அஜய்க்கும் ராகினிக்கும் கோயிலில் வச்சு தாலியை கட்டி முடிச்சிடணும் கதையன்னு இவர் முடிவு பண்ணிட்டார். அது ராதாவுக்கும் தெரியும். ராதா கிட்ட சொல்கிறாரு, உங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் நான் கல்யாணம் பண்ண போகிறேன், இந்த கல்யாணத்தெல்லாம் நான் அவங்க அப்பா பேச்செல்லாம் கேட்டு நிறுத்த முடியாது, என் பையன் கல்யாணம், இவர் என்ன முடிவு எடுக்கிறது, இவங்க வீட்டில் இருக்கிறதுனால இவங்க என்ன சொன்னாலும் நான் கேட்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இவரும் முடிவு பண்ணிட்டார். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தாத்தாவுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ண போகிறாரு. கல்யாணம் நடக்குமா நடக்காதா தெரியாது. பசுபதி வீட்டை சொத்தை ஆட்டையை போடணுன்னு இவர் முடிவு பண்ணிட்டார், அஜயும் அஜயோட அப்பாவும். இந்த பக்கம் காவேரியை காலையிலேருந்து வெளியிலே காணுமேன்னு சொல்லிட்டு சாரதா புலம்புறாங்க. காய்கறி வாங்கிட்டு மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்து உட்காடுறாங்க. எங்கன்னே தெரில, காவேரியை கண்ணில் காணும், இந்நேரம் 2-3 வாட்டி வெளியில் வந்திருப்பான், ஆளையே காணும்னு புலம்புறாங்க. காவேரியை பற்றி இவங்க ஃபீல் பண்ணுறது கங்காவுக்கு பிடிக்கல, கங்காவுக்கு கோவம் வருது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காவேரியை போய் பார்த்துட்டு வான்னு சொல்லி நர்மதாவை அனுப்புகிறாங்க. ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப் வருது. நர்மதா நேராக போகிறாங்க. தாத்தா தான் உட்காந்துருக்காரு. தாத்தாட்ட கேட்டோன்னா காவேரியும் விஜய் மாமாவும் வெளியில் போயிருக்காங்க, வந்துருவாங்கன்னு சொல்லி அனுப்பிட்டார். நர்மதா வந்து சொல்கிறாங்க, காவேரி அக்காவும் விஜய் மாமாவும் வெளியில் எங்கேயோ போயிருக்காங்களாம், வந்துருவாங்களாம் அப்படின்னு சொன்னோன்னே இப்போ தான் நிம்மதியாக இருக்குது, விஜய் தம்பியோட தானே வெளியில் போயிருக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு அவங்க சந்தோஷமாக இருக்காங்க. அடுத்து நம்ம குமரன் சொல்கிறாரு, நான் வந்து கொடைக்கானல் போகிறேன், அம்மா வந்துட்டு ஏதோ வேலி தகராறுன்னு வர சொல்லியிருக்கு, நான் போகிறேன்னு சொல்லி குமரன் சொல்கிறாரு. உடனே வந்துட்டு நம்ம சாரதா சொல்கிறாங்க, நீயும் போயிட்டு வான்னு சொல்லி கங்காவை சொல்கிறாங்க. கங்கா சொல்கிறாங்க, நான் போய் அங்கே என்ன பண்ண போகிறேன், நான் போகலங்கிறாங்க. நீ போயிட்டு அந்த வீட்டை சுத்தம் பண்ணி போட்டு வா, நம்ம வீடு அப்படியே கிடக்குது இல்லை, நீ போய் சுத்தம் பண்ணி போட்டு வா, அப்பப்போ யாராவது போனால் வந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி அம்மா சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு சரி நானும் போகிறேன் அப்படின்னு சொல்லி கங்கா சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு பார்த்திங்கன்னா குமரனுக்கு சந்தோஷமாக இருக்குது, சரி பரவாயில்ல கங்காவும் வரா நம்ம கூட அப்படின்ட்டு. அடுத்து பேசிக்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா அப்படியே ஃபோனு, குமரனோட ஃபோனு கை தவறி கீழே விழுந்துருது, உடஞ்சிருது. உடனே என்னன்னாக்கா கங்கா கோவப்படுறாங்க, இந்த ஃபோனை கூட உங்களால் ஒழுங்காக பார்த்துக்க முடியாதா, வச்சிக்க முடியாதான்னு. சரி ஃபோனு கை தவறி தானே விழுந்துருச்சு, அது எதுக்கு திட்டுற அப்படின்னு சொல்லி சமாதானம் ஆகிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் என்னான்னு கேட்டிங்கன்னா விஜய் வந்து தூங்கிக்கிட்டு இருக்காரு. இவங்க காலையிலே காஃபி போட்டு கொடுத்துட்டாங்க. அடுத்து டிஃபன் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விஜய்க்கு பிடிச்ச சட்னியெல்லாம் சாம்பார்லாம் வச்சிட்டு இருக்காங்க. சாப்பாடு ரெடி பண்ணிவிட்டு விஜயை வந்து எழுப்புறாங்க. நல்லா தூங்குறாரு. எழுப்புனவுடனே இது மாதிரி வந்துட்டு சரி எந்திரிச்சு சாப்பிட நான் போய் குளிச்சுட்டு வரேன், ஆனால் ட்ரெஸ்ஸு அவசரத்தில் வந்ததுனால ட்ரெஸ்ஸெல்லாம் எதுவும் எடுத்துகிட்டு வரல அப்படிங்கிறாரு. சரி பரவாயில்ல, துணிக்கடை இங்கே பக்கத்தில் இல்லை, அப்புறமே நம்ம போய் எடுத்துக்கலாம், இப்போதைக்கு வந்துட்டு நான் எங்கள் அப்பாவோட ட்ரெஸ்ஸு தரேன், அதை போட்டுக்கோங்க, லுங்கியும் சட்டையும் தரேன், கொஞ்சம் பெருசு பெரிய சைஸு கொஞ்சம் பெருசாக இருக்கும், இதை போட்டுக்கோங்க, குளிச்சுட்டு வாங்க, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நம்ம துணியை போயிட்டு உங்களுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு விஜய் இப்போ குளிச்சுட்டு இப்போ அவங்க அப்பாவோட சட்டையும் லுங்கியும் போட்டு வராரு. காவேரிக்கு பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து காவேரி சொல்கிறாங்க, நான் உங்களுக்காக பார்த்து பார்த்து நான் சமைச்சி வச்சுருக்கேன், டிஃபன் ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னோடனே, இப்போ எனக்காக பார்த்து பார்த்து செஞ்சேன்னு பில்டப் பண்ணுறியா, இன்னும் கொஞ்சம் வந்துட்டு உன் மேலே வந்துட்டு இன்னும் கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆகணும்னு அப்படி சொல்கிறியா அப்படிங்கிறாரு. அப்போ நீங்கள் என்னை தேடி தேடி அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சேன்னு சொன்னீங்களே, அப்போ அதுக்கு பேர் என்ன அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி எப்போதும் கலாய்ச்சிக்கிற மாதிரி கலாய்ச்சிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்துட்டு இந்த பக்கம் முடிவு பண்ணிட்டாங்க, அஜய்க்கும் ராகினிக்கும் கல்யாணம் கோயிலில் வச்சு தாத்தாவுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ண போகிறதா. ஒரு பக்கம் என்னென்னா கங்காவும் குமரனும் கொடைக்கானல் வர போகிறாங்க. காவேரியும் விஜயும் இப்போ கொடைக்கானலில் இருக்கிறது அந்த குடும்பத்துக்கு யாருக்கும் தெரியாது. காவேரியோட அம்மா, தங்கச்சிங்க, பாட்டி யாருக்கும் தெரியாது. இப்போ இவங்க ரெண்டு பேரும் அங்கே வரப்போகிறாங்க. கங்கா வீடு சுத்தம் பண்ணி போடுறதுக்கு வரப்போகிறாங்க. அப்போ தான் அங்கே காவேரியை பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க வீட்டில் அவங்க இருக்காங்க, காவேரி அடுத்தவங்க வீட்டில் இல்லை. இப்போ வந்து பசுபதி இப்போ வந்து வெளியில் வந்துட்டார். கங்காவும் குமரனும் கொடைக்கானல் வரப்போகிறாங்க. காவேரியும் விஜயும் அங்கே இருக்காங்க. பசுபதி இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு என்ன பிரச்சனை பண்ண போகிறாருங்கிறது தெரில. கல்யாணம் வேறு ஏற்பாடு ஆகிருக்கு ராகினிக்கும் அஜய்க்கும். பார்க்கலாம், கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக இவங்க வந்திருக்காங்கங்கிற மாதிரி அவர் சொல்லிட போகிறாரு. பார்க்கலாம் என்ன தான் நடக்க போகுதுன்னு. ஏன்னா இதில் வேற குமரனோட ஃபோன் வேறு கீழே விழுந்து உடஞ்சிருக்கு. அதுதான் ஏதாவது ஒரு பிரச்சனையில் வந்து முடியும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி இதோட முடிஞ்சிருக்கு. தாத்தா சொல்லிட்டாரு அஜய்க்கும் ராகினிக்கும் கல்யாணம் கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. ஆனால் அஜயோட அப்பா வந்து கண்டிப்பாக நடக்கும், கோயிலில் வச்சு தாலி கட்டி விட்டுற போகிறேன்னு இவர் முடிவு பண்ணிட்டாரு. அஜயோட அம்மாவுக்கு தெரியும், ஆனால் அவங்க அப்பா கிட்ட சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களாங்கிறது தெரியாது. இதோட இருக்குது நம்ம மகாநதியோட கதை. இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.